Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி அடுத்து ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் நான் சொல்ல போகிறேன். என்னோடதில் ஹெல்த் ட்ரிங்க்ஸ் நான் உங்க போட்டுகிட்டே இருக்கேன். அடுத்து இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டண்டான ஹெல்த் ட்ரிங்க்ஸு, இது எல்லாருக்கும் ஒரு யூஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே இன்றைக்கி ஒர்க்கிங் போகிறோம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, வீட்டில் பசங்க பொண்ணுங்க எல்லாருமே இன்றைக்கி வந்து ஜாப் போயிட்டுருக்கோம். அதனால் என்ன ஆகுதுன்னா எல்லாருக்கும் கால் வலி, நடந்துகிட்டே இருக்கோம், இல்லை நின்றுட்டே இருக்கோம், இல்லை சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம பேஸாக இருக்கிறனால ஏதோ ஒரு ஒர்க்கிங் பண்ணனால கை கால் ரொம்ப வலி இருக்கும். ரெண்டாவது உட்காந்தே செய்யறதுனால இடுப்பு வலி ரொம்ப வலி, இடுப்பு முதுகு தண்டு வலி வந்துடுது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இதோட டிஃப்ரென்ஸு தெரியும். அதேமாரி நின்றுட்டே வேலை செய்கிறதுனால நமக்கு காலில் எரிச்சல், ஈவினிங் பகல்லலாம் தெரியாது, ஈவினிங் ஆகும்போது நைட் ஆகும்போது வேலையெல்லாம் செஞ்சுட்டு கால் பார்த்திங்கன்னா ரொம்ப வலியாக காலில் ஒரு எரிச்சல் வரும், காலில் திகு திகுன்னு. அதே சமயம் காலில் ஒரு குடைச்சல் மாதிரி ஒரு வலி வரும். அந்த மாரி வலி உள்ளவங்க இதை நீங்கள் யூஸ் பண்ணி இதை செஞ்சு ஃபாலோ பண்ணி குடிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். இப்போ அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம ரொம்ப பெரிய டிஃப்ரெண்ட்டானதெல்லாம் இல்லை, நம்ம அஞ்சரை பெட்டியில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ரெகுலராக வீட்டில் நம்ம வச்சுருக்கிறது தான். இதில் புதுசாக நீங்கள் போய் கடையில் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. என்னென்னா ஃபஸ்ட்டு அஞ்சரை பெட்டியில் இருக்கிறது ஜீரகம். ஜீரகம் ஒரு ஸ்பூன், சரிங்களா? ஒருத்தருக்கு ஒரு ஸ்பூன் போதும். நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, இது மூணும் அஞ்சரை பெட்டியில் இருக்குது. அடுத்தது மல்லி, வர மல்லி இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்பூன். அதேமாரி பட்டை, பட்டை வந்து ஒரு ஸ்பூன் வரும். அப்படி இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் எடுக்க முடியலன்னா இப்படி ஒரு 5-6 துண்டு இதை அப்படி உடச்சிக்கினா வந்துடும் நமக்கு. ஒரு இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்துடும். 5-6 ஸ்பூன் பட்டை. அதேமாரி கிராம்பு, கிராம்பு இப்படி டீஸ்பூனில் எடுத்துக்கோங்க. இந்த 6 இன்க்ரீடியன்ஸும் மொத்தம் 6 இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. ஜீரகம், மிளகு, சோம்பு, மல்லி சீடு, பட்டை அண்ட் கிராம்பு. இது ஆறையும் எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு ஒருத்தர்னா 200 ml தண்ணி, 200 ml தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி இதை கொதிக்க வைக்கணும். 2 பேர் இருந்தால் 2 கிளாஸ் ஊற்றிக்கோங்க. அளவும் அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சி குடிக்கணும், எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும். இதை வந்து கொதிக்க வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் போட்டுட்டு இப்படி பர்னர் எடுத்துச்சா இதேமாரி கொதிக்க வைங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த கொதி வந்த பிறகு இதை என்ன பண்ணுங்கள், ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க.
மூடி வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ண உடனே எம்டி ஸ்டொமக்கில் வெறுமனே ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி எப்பயுமே எழுந்திரிச்ச உடனே வயிறு நமக்கு காலியாக இருக்கும். எழுந்திரிச்சோடனே எதையும் குடிக்காமல் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு கிளாஸ் தண்ணி குடித்தோமா நமக்கு எப்பயுமே வந்து ஹெல்த், அது வயிறுக்கு வந்து குடலுக்கு வந்து ஒரு பியூரிஃபிகேஷனாக இருக்கும். காலையில் வாட்டர் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறது. அந்த மாதிரி ஒரு கிளாஸ் தண்ணியை அரை கிளாஸ் குடிச்சிட்டு இந்த தண்ணி வந்து கொதிக்க வச்சு இப்படி மூடி வச்சிடணும் தட்டு வச்சு நைட்டே. காலையில் எழுந்திரிச்சா அதை வந்து நீங்கள் குடிக்கணும். இதேமாரி 5 நாள் செய்யுங்க போதும். மாதத்துக்கு ஒரு தடவை அதேமாதிரி 5 டேஸ் கரெக்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. ஒன்று சாட்டர்டே சண்டே ஆரம்பிங்க, வெனஸ்டே வரைக்கும், இல்லை மண்டே டு ஃப்ரைடேன்னு ஆரம்பித்து அந்த 5 நாள் கண்டினியூ ஆகணும். ஒரு நாள் குடிச்சிட்டு இன்னொரு நாள் குடிக்காமலாம் இருக்கக்கூடாது. 5 டேஸ் குடித்தா தான் அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். 5 டேஸ் குடிச்சு பாருங்கள், 1 மந்த்து, அப்புறம் விட்டுருங்க. திருப்பி நெக்ஸ்ட் மந்த் இதேமாதிரி 5 டேஸ் குடிச்சு இதுமாரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த வலி நின்றும். சப்போஸ் திருப்பி ஒரு 2 மாதம் குடிக்கிறீங்க, உங்களுக்கு நல்லா இருக்குது, வலி இல்லாமல் இருக்குது அந்த மாதம்னா விட்டுறாதீங்க, திருப்பி அந்த மாதிரிங்க. இல்லைன்னா கொஞ்சம் கேப் போட்டுட்டு உங்களுக்கு அந்த மாதிரி வலி வர சமயத்தில் அன்றைக்கி நைட்டு இதேமாரி போட்டு ஒரு 5 டேஸ் கண்டினியூ பண்ணி குடிங்க. அதுமாரி குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல டிஃப்ரென்ஸ். ஏன்னா எனக்கு அந்த டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது. எனக்கு இதே மாதிரி கால் வலி இந்த மாதிரி ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லும் போது கால் வலி எரிச்சமே எனக்கு ஒரு ஆன்ட்டி பக்கத்தில் இருக்கவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி குடிமா, அது நல்லா வித்தியாசமாக தெரியுது, நல்லா வலியை போக்குது. வயசான அவங்களுக்கே அது தெரியும் போது நம்மளாம் ஒரு ஏஜ் யங் ஏஜாக இருக்கும், நமக்கு வந்து அது கண்டிப்பாக நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். குடிச்சு பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.